Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கோதுமை வச்சு நல்லா டேஸ்டியாக மொறு மொறுன்னு பிஸ்கட் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கலாம். காய்ச்சாத பால் தான் எடுத்துருக்குறேங்க. 2 கப் அளவுக்கு பால், நல்லா குளிர்ச்சியாக இருக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பால் எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது அப்படியே சர்க்கரை வந்து இந்த பாலில் ஊறிட்டு இருக்கட்டும். அதை அப்படியே ஓரமாக வச்சுருவோங்க. இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச மாவு, எந்த மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கப்போ டம்ளரோ எதில் எடுத்தீங்களோ அதுலேயே எல்லா பொருளும் அளந்துக்கோங்க. நான் சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு. இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு ரவை, உப்புமா ரவை இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் வாசனைக்காக தட்டி சேர்த்துருக்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இது கூட பாருங்கள், முந்திரி பாதாம் கொஞ்சம் நான் நறுக்கியிருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், உருக்குன நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய்க்கு பொதுவாக வெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கூட பாருங்கள், துருவின தேங்காய், அதாவது டெசிகேட் கோகனட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கப் தேங்காய் எடுத்து நல்லா வந்து ட்ரையாக கடாயில் வறுத்துட்டு சேர்த்துருக்குறேன். அப்போ தான் 2 நாள் 3 நாள் இருந்தாலும் நம்மளுக்கு கெடாது. அதனால் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா டெசிகேட் கோகனட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம பாலும் சர்க்கரையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப இலக்கமாகவும் பிசைஞ்சுக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நார்மலான பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ஒரு ரோல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா நம்மளுக்கு சூப்பராக வரும். பாருங்கள், இது போல் எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. இது போல் ஒரு ஷேப் கொண்டு வந்துக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி பிஸ்கட் ஷேப்புக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். இது மாதிரி நல்லா ரோல் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்தியில் கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நீங்கள் பிசைஞ்சிட்டு கூட ஒரு நிமிஷம் போல் வச்சுட்டு கூட நீங்கள் கட் பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓரங்கள் ரெண்டு புறம் வெட்டிட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு ரஸ்க்கு சேஃபுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு பார்க்கவே ஒரு ரஸ்க்கு சேஃப் வருது. நல்லா பேக்கரி ஸ்டைலில் வாங்குற மாதிரி ரஸ்க்கு சேஃபு. ஆனால் அது வந்து பிஸ்கெட்டு சூப்பராக இருக்கும். வாங்க, இது வந்து நம்ம ஓவன்லாம் பொரிக்க போகிறதில்ல, கடாயில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கடாயில் வந்து நல்லா ஆயில் ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டானதையும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பிஸ்கெட்டை சேர்த்துருவோம் இதில். இப்போ ஆரம்பத்தில் வந்து நம்ம அடுப்பை வந்து எந்த ஸ்டேஜில் வைக்கிறோமோ அதே ஸ்டேஜில் தான் பொரிச்செடுக்க வரைக்கும் வைக்கணும். நான் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சு பொரிச்செடுத்துக்க போகிறோம். ஏன்னா நல்லா வெந்து வரணும், அதனால லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு புறம் வெந்ததையுமே வந்து நம்ம திருப்பி போட்டுருவோம். பாருங்கள், ரெண்டு புறமும் நல்லா வெந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அது வரைக்கும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, நல்லா செவந்து வந்தால் போதும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த பிஸ்கட் எல்லாமே வந்து நல்லா செவந்துருச்சு. பாருங்கள், வீடியோவில் நான் உங்களுக்கு பக்கமாகவே காட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுக்கு கோதுமை பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக கோதுமை பிஸ்கெட்டு வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பிஸ்கெட்டு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பேக்கரி ஸ்டைலில் நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சாச்சு. Thank you for வாட்சிங்.